ராமாயணம் மகாபாரதங்கிறது கதை. அந்த கதைக்கு வரலாற்று ஆதாரங்கள் எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் சங்க காலத்தில் உள்ள சங்க இலக்கியங்களை போய் புரட்டி பாருங்க. சங்க இலக்கியம் என்பது உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு இலக்கியம். அது ஒரு இறையியல் இலக்கியமே கிடையாது. ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டை சார்ந்ததும் இறையியல் இலக்கியங்களாகத்தான் இருந்திருக்கு பெரும்பாலான இலக்கியங்கள். ஆனால் தமிழர்களால் இயற்றப்பட்ட சங்க இலக்கியம் என்பது மனிதத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம், மானுடத்தை பற்றி பேசுகின்ற இலக்கியம். அந்த இலக்கியம் என்னைக்குமே வந்து பொய் சொல்லியிருக்காது. அந்த இலக்கியம் என்னைக்குமே பொய் சொல்லியிருக்காது. ஆனால் அந்த இலக்கியத்தை பற்றி நாம் முழுமையாக ஆராயவில்லை. அதுதான் நம்முடைய தவறு. ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் உள்ள பழமைகளையும் பெருமைகளையும் பல வகையில் நாம் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளோம், பேசியுள்ளோம், பட்டிமன்றங்களில் பேசியுள்ளோம். ஆனால் அந்த சங்க இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன என்ற ஒரு கருத்தை நாம் சரியாக அறிந்து கொள்ளவில்லை. அந்த மானிடத்தை பற்றி சொல்லுகின்ற இலக்கியங்கள் தன்னுடைய வரலாற்றை முழுமையாக சொல்லி சென்றுள்ளன. அந்த வரலாற்று செய்திகளை நாம் இன்னும் முழுமையாக எடுத்து அதை வரலாற்றுடன் இணைத்து பார்க்கின்ற ஒரு செயலை செய்யாத காரணத்தினால்தான் உலகத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, சங்க இலக்கியங்கள்லாம் பின்னாடி வந்தது, எங்களுடைய புராணங்கள் தான் முன்னாடி இருந்தது.